விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். உங்களுக்கு ராசிநாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் புதிய வீடு, நிலம், வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமே இல்லாமல் அது உங்களுக்கு பிரம்மாண்டமான லாபகரமாக அமையும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டதை நினைத்ததை திட்டமிட்டதை திட்டமிட்டபடியே அதிவிரைவாக துரிதமாக துல்லியமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதீதமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சேனாதிபதி தளபதி மங்களகாரகன் பூமிகாரகன் சகோதரகாரகன் என்று போற்றக்கூடிய செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் செவ்வாய் குருவின் பார்வையை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று அபாரமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். குரு செவ்வாயை பார்ப்பது மட்டுமில்லாமல் குருபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதும் நீங்கள் ஆசைப்படுவதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நல்ல தெளிவு கிடைக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். செவ்வாயின் அமைப்பால் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாகவே நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் உறுதியாகவே நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடித்து பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களை உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்க முடியும். ஏனெனில் மிகவும் பலமாக தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்திற்குள் ராகு அமர்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரிக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது அற்புதமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அருமையாக கைகூடி வருகிறது. பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக இந்த நேரத்தில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களில் சனி ராகு கேது போன்ற கிரகங்களின் அமைப்பு என்பது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் நிறைந்து கிடைத்து உற்பத்தியை அதிகரித்து லாபங்களை அபரிவிதமாக பெற முடியும். மனதிற்கு சிரமங்களை சிக்கல்களை கவலைகளை கொடுத்து கொண்டிருந்த பல பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டறிந்து அவற்றை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மன மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அபரிவிதமாக காணக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு விரயாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் எவ்விதமான அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களுமில்லாமல் பணவரவுகளும் ஆதாயங்களும் அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் பலவிதங்களில் நல்லபல பணவரவுகளும் ஆதாயங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரக்கூடிய அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுடைய பொறுமைக்கு சோதனைகள் ஏற்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவிலான அதிவிரைவான துரிதமான துல்லியமான நுணுக்கமான நுட்பமான வெற்றியோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கிறது. மற்றவர்களை முன்னேற்ற பாதையில் பயணிக்க செய்துவிட்டு உங்களுக்கு முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலைகள் மாறி உங்களுடைய வாழ்க்கையை பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் ஆற்றல்களும் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய முழு திறமைகளையும் மிகச் சிறப்பாக சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எனவே நீங்கள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய அருமையான அற்புதமான யோகவாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் தனியாக செயல்பட்டாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு முடிவுகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் பயணங்கள் இருக்குமென்றாலும் அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
சுபநிகழ்வுகளை மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அங்கு சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் வலுவாக ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிலையில் சுக்கிரனோடும் புதனோடும் சேர்க்கை பெற்று விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள் அலச்சல்கள் குறைந்து வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய முதலீடுகள் சேமிப்புகள் மேற்கொள்வதற்கான யோகங்களும் உண்டு. அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டு யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் தாமதங்கள் நெருக்கடிகள் தடைகள் என அனைத்தும் முழுவதுமாக விலகும். நீங்கள் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே நன்கு திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய நல்லபல ஆற்றல்கள் நிறைந்து உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை விட சிறப்பான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். அரசியலிலிருப்பவர்கள் தேர்தலை மையமாகக் கொண்டு சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்க முடியும். நிச்சயமாகவே விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அற்புதமான அருமையான மிகப்பெரிய அளவிலான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் இல்லத்தில் பலவிதங்களான சுபநிகழ்வுகள் நீங்கள் ஆசைப்படுவதை விட அற்புதமாக அருமையாக கைகூடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி உடல்நல ஆரோக்கியம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த நேரத்தில் நல்ல அற்புதமான அருமையான வரன் கிடைத்து திருமண தடைகள் தோஷங்கள் விலகி கல்யாணபாக்கியம் புத்திரபாக்கியம் என எல்லாமே மிகச் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது உச்ச நிலையிலிருப்பது சிறப்பு. சில தினங்களில் வக்ரகதிக்கு திரும்புகிறார். குரு எப்படி இருந்தாலும் ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். எனவே விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணங்களில் இதுவரையில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவற்றையும் பலமாக உடைத்து பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த அருமையான காலகட்டமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கடினமான முயற்சி முடிவு உழைப்பு போன்றவற்றிற்கு நல்ல பலன்கள் இதுவரையில் கிடைக்காமலிருந்த சூழ்நிலைகளில் தற்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல சிறப்பான யோக பலன்களை அருமையாக சந்திக்க முடியும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அன்பு அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். ஏதேனும் உங்களுக்கு கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளிருந்தால் அவைகள் மட்டுமில்லாமல் பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுடைய முயற்சிகள் சுயமான முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையை மிகப் பெரிய அளவிலான உச்சநிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் நல்லபல நிகழ்வுகளை உருவாக்கிக் கொடுக்கின்றன.
இன்னும் சொல்லப்போனால் 100% மேலாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் பெறக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் சனி மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் அற்புதமான அருமையான அமோகமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமான அமைப்பில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரத்தை நிச்சயமாகவே மாற்றிக் கொடுக்கிறது. 9 கிரகங்களென்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டு ஆதரவான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அமோகமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் அதீதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவில் அருமையாக கைகூடி வருகிறது. சந்திரன் பல இடங்களில் பயணித்தாலும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் புது புது பணிகளை ஆரம்பிக்கப் போகிறீர்கள், புதிய சொத்துக்களை வாங்குகிறீர்கள், புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குகிறீர்கள், புதிதாக ஒரு காரியத்தை மேற்கொள்ளப் போகிறீர்கள், புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கப் போகிறீர்கள் என எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவ்வாறான விஷயங்கள் அனைத்திற்கும் அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டாலும் அவர்கள் சொல்லக்கூடிய திசையில் மட்டும் பயணிக்காமல் உங்களுடைய சுயமான சொந்த முடிவுகளை எடுத்து செயல்பட்டால் கண்டிப்பாக பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். இதை தவிர்த்து அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளின்படி மட்டுமே உங்களுடைய முயற்சிகளை முடிவுகளை செயலாக்கம் செய்தால் பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். முடிவுகள் என்பது உங்களுடையதாக இருந்தால் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை என்பது நல்லபல மாறுதல்களை முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுமென்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மன் கோவிலுக்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.